ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், rohit sharmaவுக்கும் மும்பை இந்தியன்ஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இடையான அந்த ஒரு மன வருத்தம் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாயிட்டே வந்துட்டுருக்கு. சுத்தமாக வந்து ரோஹித்துக்கு வந்து பிடிக்கல. சடனாக வந்து கேப்டன் பொறுப்புலேருந்து தூக்குனது. கேப்டனாக இருந்து தான் நான் டீமில் ஆடுவேன்லாம் அவர் வந்து ஆசைப்படலை. பட் ஒரு வார்த்தை சொல்லியிருந்திருக்கலாம், கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணியிருந்திருக்கலாம், அதுக்கப்புறம் சேர்ந்தே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் ரோஹித்துக்கே சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி, சர்ப்ரைஸுங்கிறத விட அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி தான் கேப்டன் வந்து பாண்டியா அப்படிங்கிறத மும்பை இந்தியன்ஸ் மேனேஜ்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு புறம் வந்து இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே வந்து வேறு விதமாக வந்து ஒரு பிளான் ஒன்று வந்து போடுறாங்களாம். ஜென்ரலாக வந்து ரெய்னாவுக்கும் சிஎஸ்கேவுக்கும் இடையே ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சப்ப இந்த மாதிரி தான் லைட்டாக ஆரம்பிச்சுது. போக போக அது பெருசாக முற்றி அதுக்கப்புறம் ரெய்னா வந்து வெளியில் அனுப்புனாங்க, ரெய்னா காலி ஆயிட்டாரு. அந்த மாதிரி வந்து ரோஹித்தை கொடுக்கறதுக்கும் இப்போ வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து தயாராக வந்திருக்காங்க. இன்னொரு புறம் வந்து சிஎஸ்கே ஒரு தோனிக்கு தோனி அளவுக்கு இல்லைனாலும் அவருக்கு கொஞ்சம் ஒரு ஒரு கோடி ஒரு ரெண்டு கோடி கம்மியாக வச்சு வந்து ரோஹித்துக்கு வந்து சம்பளம் வந்து கொடுத்தாகணும். அப்போ வந்து ரோஹித்தை வாங்குவதற்கு சிஎஸ்கே இப்போ வந்து ஆர்வமாக வந்திருக்காங்க. மினி ஆக்ஷன்லாம் நம்ம வாங்க முடியாது. அது முடிஞ்சு திரும்ப ட்ரேட் விண்டோ வந்து ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அதை பயன்படுத்தி ரோஹித்தை வந்து சிஎஸ்கே வாங்குவதற்கு வந்து இப்போ வந்து தயாராக வந்திருக்காங்களா. ஏன் வந்து ரோஹித்தை வந்து வாங்கணும், வேற ஏதாச்சும் ஒரு யங் பிளேயரை தானே கேப்டனாக போட போகிறாங்க, ரோஹித்தோட தேவை எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தோனி இன்டர்நேஷனல் போட்டியிலேருந்து ரிட்டையர் ஆகிட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் வந்து அவர் வந்து ஐபிஎல் வந்து ஆடுறாரு. அந்த மாதிரி ரோஹித் இன்னும் இன்டர்நேஷனல் போட்டியிலேருந்து அவர் வந்து ரிட்டையர் ஆகலை. இன்னும் ஒரு சில வருஷங்கள் கண்டிப்பாக டெஸ்ட்டில் அவர் வந்து ஆட தான் போகிறாரு. அப்போ இன்டர்நேஷனல் போட்டியிலேருந்து ரிட்டையர் ஆனால் கூட ஐபிஎல்ல தொடர்ந்து ரோஹித் வந்து மேலும் ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் ஆடினார் அப்படின்னா கண்டிப்பாக நாற்பது வயசு வரைக்கும் வந்து ரோஹித்தால ஆட முடியும் cricket. அப்போ வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு வந்து ரோஹித் தலைமையில், தோனிக்கு பிறகு ரோஹித் தலைமையில் வந்து ஆடட்டும். அப்போ ரோஹித்தோட ஃபேன்ஸும் வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு யங்ஸ்டர் கையில் வந்து பொறுப்பை வந்து கொடுக்கலாம். அதனால வந்து ரோஹித்தை வந்து சிஎஸ்கேல எப்படியாச்சும் ட்ரேட் முறையில் வாங்கி அவருக்கு வந்து கேப்டன் பொறுப்பை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானோட இப்போ வந்து சிஎஸ்கே வந்து இருக்காங்களாம். நன்றி.